வருக வருக என்று
கட்சியின் உச்சமன்ற உறுப்பினர் சகோதரர் ரியாஸ் ஆசிரியர் அவர்களே, இறக்காமம் பிரதேச ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அமைப்பாளர் நிசார் ஆசிரியர் அவர்களே, கிழக்கு மாகாண கூட்டுறவு ஆணைக்குழு பணிப்பாளர் சகோதரர் குதா அவர்களே, மற்றும் இங்கு இருக்கின்ற எங்களுடைய கல்லூரி பிரதி முதல்வர் மற்றும் கல்லூரி ஆசிரியர் ஆசிரியர்கள், அன்புக்குரிய மாணவ மாணவிகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய இந்த கல்லூரியின் நீண்ட கால தேவையாக இருந்த சுற்றுமதில் அமைப்பதற்கான நிதி ஒதுக்கீடு இன்று இந்த நிகழ்வில் கையளிக்கப்பட இருக்கிறது. உண்மையில் எங்களுடைய இறக்காமம் பிரதேசத்தை பொறுத்த மட்டில் பாடசாலையின் வளர்ச்சி என்பது உண்மையில் பெருமைப்படும் வகையில் இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உயர்தர பெறுபவர்களை எடுத்துக்கொண்டால் இன்று இங்கு கல்வி கற்கின்ற மாணவர்கள் சிறந்த பெறுபவர்கள் ஊடாக இன்று பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்ற அந்த வீதாசாரம் வருடத்துக்கு வருடம் கூடி செல்கின்றமை இந்த பாடசாலையின் வளர்ச்சியை இன்று எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. அந்த அடிப்படையில் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ரீதியில் எங்களுடைய இந்த பாடசாலை அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கின்றது. அதனை இன்று 4 வருடங்கள் வருடங்களாக இந்த நாட்டின் பொருளாதார நிலைமை மிகவும் நெருக்கடிக்குள் இருந்ததனால் அரசாங்கம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதி வழங்கப்படாமல் இருந்தது. அதனை இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த வருடம்தான் அந்த நிதியை வழங்குவதற்கு முடிவெடுத்த பொழுது அதிலும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதி இல்லை என்று கூறப்பட்டது. முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரீதியில் நாங்கள் எதிர்க்கட்சியில் இருந்ததனால் அந்த நிதிகள் கிடைக்காமல் பின்பு பல போராட்டங்களை செய்து பல வேண்டுகோள்களை செய்து ஜனாதிபதியுடைய அனுமதியுடன் படிப்படியாக இப்பொழுதுதான் அந்த நிதிகள் கிடைக்கப்பட்டது. இந்த பாடசாலையின் பௌதிக வள தேவை என்பதை இன்னும் அதிகமாக இருந்தும் இன்ஷா அல்லாஹ் இன்னும் 2 மாதங்களில் தேர்தல் வருவதனால் அல்லாஹ் நாடினால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இந்த தேர்தலில் ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை இந்த நாட்டில் ஏற்பட்டுள்ளது. எனவே அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் ஒரு பலம் பொருந்திய ஒரு அதிகாரத்தை நிச்சயமாக இந்த பாடசாலையின் ஏனைய தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு நிச்சயம் நாங்கள் உறுதி பூண்டுவோம். அன்பிற்குரிய மாணவ மாணவிகளே, இந்த நேரம் ஒரு நீங்கள் மிகவும் ஆறுதலாக பேச்சு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. இருந்தும் கல்வி என்பது இந்த நாட்டில் இன்று கல்விக்கான கதவு பரவலாக பலமான முறையில் திறக்கப்படுகின்றது. நீங்கள் உயர்தர பரீட்சையில் பெறுபவர்களின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட குறைந்த வீதத்தினர் பல்கலைக்கழகம் செல்கின்ற நிலைமையை மாற்றி இந்த நாட்டில் அனைவருக்கும் பல்கலைக்கழக கல்லூரி என்ற ஒரு சூழலை இந்த நாட்டு அரசாங்கம் இன்று புதிய கல்வி சீரமைப்பினூடாக ஏற்படுத்தி வருகின்றது. நாட்டின் பல அரசு பல்கலைக்கழகங்கள், அதே போன்று தனியார் பல்கலைக்கழகங்கள் என்கின்ற பொழுது அரச பல்கலைக்கழகங்களுக்கு சப்ஸ்கோர் படி செல்கின்ற மாணவர்களை தவிர ஏனையவர்கள் நாட்டில் தனியார் பல்கலைக்கழகங்களும் ஒரு டிகிரியை பெறுவதற்கான வாய்ப்பு இப்பொழுது அரசின் கொள்கையினால் ஏற்படுத்தப்படுகின்றது. அதை படிக்கின்ற அந்த சவாலை நிவர்த்திப்பதற்காக இன்று அரசு கல்வி கடன் என்ற விடயத்தை இன்று ஏற்படுத்தியிருக்கின்றது. அதற்காக கல்வி கடன் என்கின்ற பொழுது உங்களுடைய தாய் தந்தையுடைய வீடு வளவை ஈடு வைத்து அதன் மூலம் கடன் பெற்று கல்வி கற்க வேண்டிய சூழ்நிலை இல்லை. நீங்கள் விரும்புகின்ற அந்த டிகிரி, அந்த பல்கலைக்கழக அந்த பாடநெறியை வங்கியிடம் சமர்ப்பித்து அதனூடாக கடனை பெற்று கல்வி கற்கின்ற ஒரு சாதாரண சூழ்நிலை இந்த நாட்டில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. டிகிரி முடித்து வேலைவாய்ப்பு பெற்ற பின்பு அந்த ஊடாக தொழில் பெற்ற பின்புதான் அந்த கடனை சிறு சிறு செலுத்துகின்ற இது அந்த நிலைமை இப்பொழுது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. பரவலாக இந்தியா, ஐரோப்பிய நாடுகள் சாதாரணமாக இருக்கிறது. எனவே இப்பொழுது நவீன புதிய தொழில்நுட்பம் உலகளாவிய ரீதியில் வருகை தந்துள்ளதனால் ஸ்கில் ஒரு மனிதன் ஏதோ ஒரு துறையில் தேர்ச்சி பெறுகின்ற பொழுதுதான் தொழில் வாய்ப்பை பெறக்கூடிய நிலையில் இன்று உலகம் உருவாகி வருகின்றது. எந்த அளவுக்கு நவீன தொழில்நுட்பத்தின் காரணமாக இன்று கார்கள் கூட இன்று டிரைவர் இல்லாமல் இன்று துபாய், ஐரோப்பிய நாடுகள், சீனா போன்ற நாடுகளில் கார் சாரதிகள் இல்லாமல் டாக்ஸி அல்லது வாகனங்கள் ஓட்டுகின்ற ஒரு புதிய தொழில்நுட்பம் உருவாகி இப்பொழுது வீதிகளில் செல்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்ற பொழுது நாங்கள் ஏதோ ஒரு துறையில், ஐடி துறையாக சரி, ஏதாவது ஒரு துறையில் நாங்கள் தேர்ச்சி பெறுகின்ற பொழுதுதான் நாங்கள் நிச்சயம் எங்களுடைய கல்வித்துறையில் ஒரு பிரகாசித்து நல்ல ஒரு நிலையை அடைய முடியும். அதை மனதில் கொண்டு நீங்கள் எமது இந்த பிராந்தியத்தில் மிகவும் கல்வி கற்கின்ற நல்ல ஆசிரியர்கள், நல்ல சூழல் இந்த மண்ணில் இருந்து கொண்டிருக்கிறது. இதே சூழல் கொழும்பில் தலைநகரில் இருக்கின்ற எமது குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்திற்கு இல்லை. அங்கு ஒரு பாடசாலையில் ஒரு முதலாம் ஆண்டு மாணவருக்கு அனுமதி எடுக்காமல் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இன்று கோழிக்கூடு போன்று சிறு சிறு தனியார் பதிவு செய்யப்படாத பாடசாலையில் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய எதிர்காலம் ஆரம்பிக்கின்ற பொழுதே சூனியமாக்கப்படுகிறது. ஆனால் அந்த நிலைமை எமது இறக்காம மண்ணில் இல்லை. உங்களுக்கு ஒரு தேசிய பாடசாலை அஷ்ரப் என்கின்ற இந்த தேசிய பாடசாலை இன்று ஒரு நாட்டின் மத்திய அரசின் ஒரு நேரடி நிர்வாகத்தில் இருக்கின்ற ஒரு பாடசாலை. இதனுடைய வளர்ச்சி என்பது நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போக போகிறது. அதே நேரம் இந்த மண்ணில் ஒரு திறமையான ஆசிரியர் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அவர்கள் ஊடாக ஒரு சிறந்த கல்வியாளர்களாக நீங்கள் சமூகத்தில் மிளிர வேண்டும் என்பது என்னுடைய அறிவுரையாகும். அதே நேரம் இந்த இறக்காம மண்ணில் நாங்கள் பாடசாலை மட்டுமல்ல, ஏனைய பள்ளிவாசல், ஏனைய பொது நிறுவனங்கள் என்று பலவற்றுக்கு எங்களுடைய அபிவிருத்தி பாதைகள் என்று பல அபிவிருத்தி பணிகளை என்னுடைய இங்கிருக்கின்ற அரசியல் பிரமுகர்களான எங்களுடைய மத்திய குழு தலைவர் நிசார் அவர்கள், என்னுடைய சகோதரர் ஜமீல் காரியப்பர், சகோதரர் முஸ்னி, சகோதரர் ரியாஸ் ஆசிரியர், இந்த முக்கிய அந்த உங்களுடைய மத்திய குழு இந்த இறக்காம அபிவிருத்தி சம்பந்தமாக பலமான ஒரு அபிவிருத்தி திட்டத்தை எங்களிடம் கையளித்திருக்கின்றது. அந்த அவர்களுடைய அந்த முயற்சி, அவருடைய சிபாரிசின் அடிப்படையில் இன்று ஒவ்வொரு துறைக்கும் இந்த நிதியை கையளித்து இந்த அபிவிருத்தி பணிகளை செய்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்தில் இதனை இந்த விழாவை ஒழுங்குபடுத்துவதற்கு காரணத்தாராக இருந்த உங்களுடைய பாடசாலை அதிபர் சகோதரர் மாஹிர் அவர்களுக்கும், ஏனைய முகாமைத்துவ உறுப்பினர்களுக்கும், சகோதரர் முஸ்னி அவர்களுக்கும், சகோதரர் ஜமீல் காரியப்பர் அவர்களுக்கும், ஏனைய சகோதரர்களுக்கும் மீண்டும் முறை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதனை தொடர்ந்து ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அதனை தொடர்ந்து எமது சுற்றுமதிலுக்கான அடிக்கல் நிகழ்வு இடம்பெறும். எமது பாடசாலையின் நெடுநாள் கனவாக இருந்த நாங்கள் ஆங்காங்கே சில பாடசாலைகளில் இருந்து வாடகைக்கு வேன் எடுத்துக்கொண்டிருந்த நேரத்திலே எமது தாகத்தை கேட்டு எமக்காக வேண்டி வேண்டுக்காக வேண்டி தனது பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே 6 லட்சம் ரூபாய் பெறுமதியான வேண்டை எமக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதேச தலைவர் அவர்கள் செய்து தந்திருக்கிறார்கள் என்ற நல்ல செய்தியை கூறிக்கொண்டு, அதே போல எமக்கான சிறுவருடைய விளையாட்டான சிறுவர் பாக்கையும் எமக்காக அவர் விதைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எமது இறக்காமம் பெரிய ஜும்மா பள்ளிவாசல் மேற்கட்டுமான பணிக்காக நான் நினைக்கின்றேன் 35 லட்சத்துக்கு மன்னிக்க வேண்டும், 50 லட்சத்துக்கு மேற்பட்ட பணத்தொகையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். எனவே உங்களால் ஐங்கால தொழுகையிலே அவர்களுக்காகவும் அவர்களை சார்ந்தவர்களுக்காகவும் யார் யார் இந்த முயற்சிகளை கொண்டு வந்தார்களோ அவர்களுக்காக பிரார்த்திக்குமாறு கூறி இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து அடிக்கல் நட்டுவிழா நிகழ்வு நடைபெறும்.
பாடசாலை மாணவர்கள் அமைதியாக அவ்வாறு உங்களது வகுப்புகளுக்கு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கரபிடியா கரம் கொன்ற குணம் கொன்ற குறைபிடியா குணம் கொன்ற அரிசெந்தியே உன் ஆய்வு செய்வதெல்லாம் பூர்த்தி செய்வாரே இவர் ஊரென்று உறவென்று சொல்லி நடப்பார். கள்ளம் கபடமில்லாத கருணை பலகுணமாக கொண்ட எங்களுடைய கௌரவ முன்னாள் அமைச்சர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஹரிசர் அவர்களின் முயற்சிக்கு இறக்காமம் தேசிய பாடசாலையின் சுற்றுமதில் அரிசந்தியே குறைபிடியா குணம் கொன்ற உயர்ந்த மனிதர் உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி செய்வாரே. இவர் ஊரென்று உறவென்று சொல்லி நடப்பாரே.
கொடுத்து வரும் கரந்தான், அது இறைவன் கொடுத்த வரந்தான், வடுக்கல் இல்லா மனந்தான் உங்களுடைய ஹரிசம்பி அவர்தான். கல்வியின் வாசல் திறந்திடவென்று குறைவில்லா உதவி செய்கிறாய் மண்ணின் மலர்ச்சி. அடுத்து எங்களுடைய கேப்டன் முஸ்லி அவர்கள். அது பிறகு இதோட திரும்பிடியப்பட அந்த அமைச்சு. வாங்க சேமன் தாங்க, வாங்க சேமன், வாங்க சேமன். அது பேர் வாங்க. சாதுரியம் உள்ள சம்மாந்துறை பிறப்பிடமாக கொண்டு கல்வியின் வாசலுக்கு அடிமுத்து அலியாக்கிட்டு
கடும் கட்டுரை கட்டுப்படுது.
கட்டி பிடிக்க இது கட்டுப்பட போது வரைக்கும் சார்.
கடைசியா வைக்கிறதுதான்
திரும்ப எடுக்கப்படாது.
வாங்க.
சார் சார் வாங்க வாங்க சார். சார் கடைசி காலி சார் நீங்கள் வைக்கணும். விடப்படா விடப்படா ஒரு ஆக்கெடுத்துடாம இந்த கல்லு கல்லாய்க்கணும். ஓ
எல்லாரும் சேர்ந்து அதுதான் பறக்க.
அது உண்மையான கருங்கல் தான் சார். கருங்கல்.
சரிதானே?
வாங்க வாங்க சார்.
அவர் வைக்க மாட்டார்.
ஊரின் மக்களின் பகடக்காய.
உங்களை வேண்டாம்.
அது எங்க நம்ம?